சின்னசாமிபுரம் கிராமத்தில் வசித்தவர் கணபதி. சிறு விவசாயி. அவர் தனது அன்பான மனைவி மீனாட்சி, மகன் விக்னேஷ் மற்றும் தங்கை சுமதியுடன் வாழ்ந்து வந்தார். கணபதி மிக நேர்மையானவர். ஆனால் வாழ்க்கை அவருக்கு எளிதாக அமையவில்லை. கடன் சுமையால் நிலத்தை இழக்க நேர்ந்தது. ஒரு நாள் கணபதி தன் தந்தையிடமிருந்து வந்த பழமையான ஒரு சில நகைகளை எடுத்து தன் நிலத்தை மீட்க முயற்சி செய்தார். அந்த நகைகள் அவரது தந்தையின் நினைவாக இருந்தாலும், அவை வாழ்க்கையை சீர்படுத்துவதற்கு உதவும் என்ற நம்பிக்கையுடன் அவற்றை விற்பதற்கு பக்கத்து நகரத்துக்கு கொண்டு சென்றார். அங்கு அவர் அந்த நகைகளை விற்று நிலத்தை மீட்டார். ஆனால் சில நாட்களில் விக்னேஷ் மீதான அவரது அன்பு ஒரு வினோத முடிவை எடுக்க வைத்தது. விக்னேஷ் கல்வியில் ஆர்வமுடன் இருந்தான். பெரிய மருத்துவராக ஆக வேண்டும் என்பது அவனது கனவு. அதற்காக மிகுந்த பணம் தேவைப்படும் என்பதை கணபதி அறிவார். அதனால் அவர் மீண்டும் தனது நிலத்தை விற்று அந்த பணத்தை விக்னேஷ் படிப்புக்காக ஒதுக்கினார். அப்பா, நீங்கள் இப்படியெல்லாம் செய்யவேண்டிய அவசியமில்லை. நான் வேறு வேலை செய்து படிக்கிறேன் என்று விக்னேஷ் அழுதபடியே கூறினான். ஆனால் கணபதி மெல்லிய சிரிப்புடன், நான் உன்னிடம் பெரிய சொத்தை கொடுக்க முடியாது. ஆனால் உன்னுடைய கனவை நிறைவேற்றுவதற்கான அன்பளிப்பு கொடுக்க வேண்டியது எனது கடமை என்றார். ஆண்டுகள் கடந்த பிறகு விக்னேஷ் ஒரு சிறந்த மருத்துவராக ஆனான். குடும்பத்தை மீண்டும் சீர்படுத்தி தனது தந்தையின் நிலத்தை மீண்டும் வாங்கினார். அப்பா சுயநலமில்லாமல் தனக்காக கொடுத்த அன்பளிப்பு தன் வாழ்க்கையை உயர்த்த கொடுத்த விலைமதிப்பற்ற அன்பளிப்பு என்பதை விக்னேஷ் உணர்ந்தான். சுயநலமில்லாத அன்பளிப்பை பணத்தில் அளவிட முடியாது. அது ஒரு உயிருக்கும் கனவிற்கும் ஆதாரமாக இருக்க முடியும். அதுவே உண்மையான அன்பின் அர்த்தம் என்பதே இந்த கதை மூலம் நமக்கு சொல்லப்படும் பாடம்.